சுற்று வட்டாரத்திலே விழுப்புரம் மாவட்டம், kallakurichi மாவட்டம் இந்த எங்கள் மாதிரி தேர் எங்கேயும் இங்கே தூக்கலை. இது பாரம்பரியமாக நடத்திக்கிட்டு வரோம். ஒம்பது நாள் திருவிழாங்க இதுக்கு. எட்டு நாள் வந்து சாமி ஊர்வலம், எட்டாவது வந்து கோட்டை அடித்து சாமி தேர் ஊர்வலம் வந்து அக்கினி தீமி தீமிதி விழாங்க.
தீமிதி விழா.
எட்டு நாளும் வந்து க கரகாட்டம், ஒயிலாட்டம், ஆர்கெஸ்ட்ரா, ப நிறையா கிராமப்புற கலை நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி சாமி இரவில் ஊர்வலம் வருவாங்க சகடையில்.
அது
இந்த தேர் ஏன்னா மக்கள் வந்து தோள் மேல தூக்கிட்டு வராங்க, அதோடைய பாரம்பரியம்.
இது வந்து இது பாரம்பரியமாக ஆதி காலத்துலேருந்து நடந்துகிட்டு இருக்கு சார்.
இதேதான்
பல நூற்றாண்டு காலமாக நடந்துட்டு இருக்குது இது. அது பாரம்பரியமாக நாங்களும் நடத்திட்டு இருக்கோம் இதை.
நம்மளோட தேர் உயரம் வந்து எவ்வளோங்க?
இது அறுபத்தஞ்சு அடி உயரம் சார்.
ஒரு அறு அறுபது அடி வரும்.
இது அறுபத்தஞ்சு அடி உயரம்.
அறுபத்தஞ்சு அடி உயரமான தேர். இது நீங்க இந்த தேர் திருவிழா வந்து பாரம்பரியமா மக்கள் எல்லாம்
ஆமாம், பல நூற்றாண்டு காலமாக நடந்துட்டு இருக்கு சார். எங்களை ஊர் பொதுவில் தான் சார் நடத்துகிறாங்க.
ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து நடத்துறீங்களா?
ஊர் பொது தான் சார். அவங்க நான் ஊர் பொது இல்லாமல் நான் எது பண்ண
பொதுக்காக கவர்மெண்ட் இருக்கீங்க உங்களுக்கு.
மிக சீரும் சிறப்பாக நடத்துறீங்க.
சீரும் சிறப்பாக நடத்திட்டு இருக்கேன் சார். ஆமாம், என் பேர் நாராயணசாமி பூசாரி.
உங்க பேர் என்ன?